மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கோவில்கள் அதிகமாக இருப்பது இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் எல்லாமே வரலாற்று சிறப்பு மிக்கவை மற்றும் புராண செய்திகள் நிறைந்தவை. கோவிலை அறிந்து கொள்வதால் வரலாற்றையும் அறிந்து கொள்ளலாம். இனி இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஆலயத்தின் வகைகள், கட்டுமான கலைகள், அமைப்பு முறைகள், வழிபாட்டு ஆகம நிலைகள் என ஒவ்வொரு ஆலயமும் ஒவ்வொரு வகையில் தெரிகின்றன. இது பெருமாள் கோவில், இது அம்பாள் கோவில், இது ஈஸ்வரன் கோவில் என வேறுபட்டது போல் நமக்கு தோன்றினாலும் அன்பு கருணையின் அடிப்படையில் எல்லா ஆலயங்களும் ஒன்றே, எல்லா தெய்வங்களும் ஒன்றே. இனி இன்றைய நிகழ்ச்சியில் என்ன ஆலயம் என்பதை காணலாம்.
தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் உள்ள திருமுருகன் திருக்கோயில்களில் மிக முக்கியமானது இந்த முத்துக்குமார சுவாமி திருக்கோயிலே. கந்தக்கோட்டம் கந்தசுவாமி கோயில் என்று அன்பர்கள் புகழ்ந்து கூறப்படும் இந்த கோயிலின் தொன்மையும் வரலாறும் உண்மையிலேயே மெய் சிலிர்க்க வைத்துவிடும். இந்த கந்தக்கோட்டம் கந்தசுவாமி திருக்கோயில் சென்னை சென்ட்ரல் தொடர்வண்டி நிலையத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. எட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள இந்த திருக்கோயிலின் மூலவர் திருப்போரூர் முருகன் கோவிலில் ஒரு காலத்தில் இருந்தவர். வள்ளி தெய்வானையுடன் இரண்டடி உயரத்தில் அழகுக்கு அழகாக இந்த கோயில் மூலவர் திகழ்கிறார்.
இந்த திருக்கோயிலின் உற்சவ மூர்த்தி முத்துக்குமார சுவாமியும் வள்ளி தெய்வானையுடன் விளங்குகிறார். அதுவும் உற்சவ மண்டபத்திற்கு முன் தனி சந்நிதியில். இந்த திருக்கோயிலில் திருக்குளம் அருகே திருக்குள விநாயகர், சித்திபுத்தி ஆகியோருடன் தனி சந்நிதியில் அருள்பாலிக்கிறார்கள். காசி விஸ்வநாதருக்கும் விசாலாட்சிக்கும் தனியே சன்னதிகள் கொண்ட இந்த கந்த கோட்டம் கந்தசுவாமி திருக்கோயிலின் திருக்குளம் சரவணப் பொய்கை என்றழைக்கப்படுகிறது. வடக்கு பிரகாரத்தில் இரண்டு விநாயகர்கள் மற்றும் பைரவர், வீரபத்திரர் சிலைகள் உள்ளன. கிழக்கு பிரகாரத்தில் திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், ராமலிங்க அடிகளார், தண்டபாணி சுவாமிகள் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. தெய்வானை, வள்ளி இருவருக்கும் தனித்தனியே சந்நிதிகள் உள்ள இந்த கந்த கோட்டத்தில் சொக்கநாதர் மற்றும் மீனாட்சி ஆகியோருக்கும் தனி சந்நிதிகள் உள்ளன. ராமலிங்க அடிகள், பாம்பன் சுவாமிகள், வனச்சரவம் தண்டபாணி சுவாமிகள் போன்றோர் இந்த கந்தகோட்டத்து கந்த சுவாமியை வழிபட்டு அருள் பெற்று தெய்வமணி மாலை என திருப்பாடல்கள் அருளியிருக்கிறார்கள்.
இத்திருக்கோவிலை பற்றிய என்னென்ன தகவல் நமக்காக காத்திருக்கின்றன என்பதை காணலாம் வாருங்கள்.
ஒரு காலத்தில் பாளையக்காரர்களுக்கும் மராட்டியர்களுக்கும் போர் நிகழ்ந்தது. அப்போது கலகக்காரர்கள் ஊரை கொள்ளையடித்தனர். திருப்போரூர் முருகன் கோயில் கருவறை மூடப்பட்டது. நீண்ட காலம் பிறகு கோயிலை திறந்து பார்த்தபோது மூலவரை காணவில்லை. சென்னையைச் சேர்ந்த முருக பக்தர்கள் மாரி செட்டியாரும் கந்த பண்டாரமும் திருப்போரூர் முருகனைச் சென்று வழிபட்டு வரும் பழக்கம் உடையவர்கள். ஒரு நாள் அப்படி செல்லும் போது வழியில் ஓய்வுக்காக ஒரு வேப்ப மரத்தடியில் தங்கினார்கள். கனவில் தோன்றிய திருப்போரூர் முருகன்தான் புற்றில் இருப்பதை தெரிவித்தார். மாரி செட்டியாரும் கந்த பண்டாரமும் முருகனை எடுத்து வந்து சென்னையில் பிரதிஷ்டை செய்து கோவில் கட்டினார்கள். கந்தகோட்டத்து கந்தசுவாமி திருக்கோயிலின் தல வரலாறு இதுதான்.
கோயிலின் உற்சவ மூர்த்திகள் மாட வீதியில் மட்டுமே உலா வருவார்கள். ஆனால் இந்த கந்தக்கோட்டத்து உற்சவர் ராயபுரம், முத்தையால்பேட்டை, சிந்தாதிரிப்பேட்டை, சூளை ஆகிய சுற்று ஊர்களுக்கும் உலா வருவார். இதுவே கந்தக்கோட்டத்து தனிச்சிறப்பு.
இந்த தேவஸ்தானத்தில் மூலவர் கந்தசாமியாகவும் உற்சவர் ஸ்ரீ முத்துக்குமாரசாமியாகவும் அருள்கள் பாவிக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் வள்ளலார் அவர்கள் இந்த திருத்தலத்தில் வந்திருந்து தெய்வமாலை மாலை தெய்வமணி மாலை என்ற பாடலை பாடியுள்ளார். அந்த பாடல்கள் முப்பத்தோரு பாடல்களாகும். ஒவ்வொரு பாடலும் மனிதனுக்கும் இறைவனுக்கும் எப்படி வாழ வேண்டும் என்ற நெறியை மிக அழகாக இந்த கந்தகோட்டத்தை பற்றி பாடியுள்ளார்கள். இந்த கந்தகோட்டத்தில் ஒவ்வொரு செவ்வாய் தோறும் பக்தர்கள் வந்திருந்து வழிபடுகிறார்கள். இப்படி வழி வழிபடுகின்ற பொழுது அவர்களுக்கு பேரும் புகழும் நன்றாக உடல் நலம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் உடல்நலம் குன்றியவர்கள் சேவலை சுற்றி விட்டும் மற்றும் உப்பு மிளகு போன்றவற்றை தனது தலையை சுற்றி இங்கே உள்ள கொடிமரத்தில் இடுகிறார்கள். இவ்வாறு செய்கின்ற பொழுது அவர்களுக்கு உடல்நலம் தேறி பேரும் புகழும் அடைகிறார்கள்.
கந்தனென்று சொல்ல வந்த வினைகள் நீங்கும் என்றாற்போல் இன்றும் கந்தக்கோட்டத்திற்கு பலர் வந்து கந்த சுவாமியை வழிபட்டு பேறு பெறுகிறார்கள்.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சி நடத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். சந்தங்களில் பொதிந்த மெய்ஞானம் என்றால் அது திருப்புகழே. தமிழிசையின் ஆழத்தையும் அகலத்தையும் அறிய திருப்புகழை படித்தாலே போதும். இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே.
அருந்தமிழ் பாடல்கள், திருப்புகழ் பாடல்கள். அப்பாடல்கள் என்றோ எழுதப்பட்டவை மட்டுமல்ல, இன்றும் எதிர்காலத்தில் வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் சேர்த்து வழிகாண்பிக்கக்கூடியவை என்று நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அருணகிரிநாதருடைய அந்த பாடல் கருவடைந்து பத்துற்ற திங்கள் என்று தொடங்கி பாடலின் முற்பகுதியில் குழந்தை கருவுறுவதிலிருந்து பிற்பாடு ஒரு முக்கியமான வயது கட்டத்தை எட்டக்கூடிய காலம் வரையில் சொல்லி, அதன் பிற்பாடு அருணகிரிநாதர் வெகு வேகமாக ராமாயணத்திற்கு சென்று விடுகின்றார். ராமாயணத்திலும் யார் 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 யாராக வந்து பிறந்தார்கள் என்று சொல்லி பிரம்மதேவருடைய அகம்பாவம் நீங்கிய தகவலையும் சொல்லி பாடலை முடிக்கின்றார். அந்த ராமாயணத்தில் யார் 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 யாராக வந்து பிறந்தார்கள், ஏன் அது நமக்கு என்ன பாடம் என்பதை பார்த்தோம். அந்த பாடலின் பிற்பகுதிக்கும் முற்பகுதியில் அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லி வேண்டக்கூடிய அந்த வேண்டுதலுக்கும் என்ன தொடர்பு என்பதை பாடலை பார்த்துவிட்டு பிறகு பார்ப்போம். கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி கழுவி அங்கெடுத்து சுரந்து முலையறிந்து விக்கு கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் எட்டு சதங்கை இடு குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றி கிளந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றி திரிந்த தமை முன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசர் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கின கர்த்தர் என்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ அரியதன் படை கர்த்தர் என்றும் அசுரர் தம் கிளை கட்டை வென்ற அறிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே அயனையும் புடைத்து சிறந்து உலகையும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குச்சிறந்த பெருமாளே. குழந்தை கருவில் உருவாகின்றது. அந்த உருவாகக்கூடிய குழந்தை நிறைந்து முழு குழந்தையாக வெளிவர வேண்டுமல்லவா? அதன் காரணமாகத்தான் பத்துற்ற திங்கள் முற்றி பயின்று எது எதிலெல்லாம் நாம் தப்பி பிழைத்திருக்கிறோம் பாருங்கள். நமது ஆலய அறிவியலில் இந்த அபூர்வமான தகவலை, அதுவும் இக்காலத்தில் சொல்லப்படும் விஞ்ஞான தகவலை அன்றைய நமது மெய்ஞானிகள் திருமூலரும் மாணிக்கவாசக சுவாமிகளும் அவர்களுடைய நூல்களில் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஏற்கனவே விரிவாக பார்த்தோம். அதனுடைய மறுபதிப்பாக இங்கே அருணகிரிநாதரும் சொல்கின்றார். முற்றி பயின்று வயிற்றில் நன்றாக அந்த குழந்தை வளர்ந்து விட்டது. வளர்ந்த குழந்தை பிற்பாடு என்ன ஆயிற்று? கடையில் வந்து உதித்து கடைசியில பத்து மாதங்கள் கழிந்தவுடன் குழந்தை வந்து பிறந்து விட்டது.
குழந்தை வடிவாகி முழு குழந்தையாக இருக்கிறது. பிற்பாடு என்ன ஆயிற்று? பிற்பாடு அது முக்கியமானது. இன்று நமது வீடுகளில் அல்லது மருத்துவமனைகளில் குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையை எடுத்து கொண்டு போய் அழகாக நீராட்டி அழகாக துணியால் துடைத்து கொண்டு வருகின்றார்கள் அல்லவா? இந்த நிகழ்வை அருணகிரிநாதர் அங்கே சொல்கின்றார். கழுவி அங்கு அந்த குழந்தையை மிகவும் தெளிவாக அழகாக சுத்தம் செய்து கொண்டு வருகின்றார்கள். கொண்டு வந்த உடனே தாயார் பறக்கின்றாள். ஐயோ, குழந்தை எங்கே போச்சோ, குழந்தை எங்கே போயிற்றோ என்று பதறுகின்றாள். அப்படி பதறக்கூடிய அந்த தாயிடம் குழந்தையை கொடுத்தவுடன் அந்த குழந்தையை அவள் அன்பாக நெஞ்சோடு நெஞ்சாக கட்டி தழுவிக்கொள்கின்றாள். அப்பொழுது அவளுக்கு இங்கே பால் சுரக்கின்றது. அந்த பாலை குழந்தைக்கு அவள் அருத்துகின்றாள். கழுவி அங்கெடுத்து சுரந்த முலை அருந்துவிக்க என்பது அருணகிரிநாதருடைய வாக்கு. அவர் ஏன் இவ்வாறு சொல்ல வேண்டும்? பாடல்கள், நம் பைந்தமிழ் பாடல்கள் மிகவும் பொருள் பொதிந்தவை. இன்றைய காலத்திற்கு இந்த தகவல்கள் எல்லாம் என்ன செய்வது? முன்னோர்கள் காலத்தில் ஏராளமான குழந்தைகள், ஏறத்தாழ ஒரு பன்னிரண்டு குழந்தைகளுக்கு மேல் இருந்தால் கூட எல்லா குழந்தைகளுக்கும் தாயார் தாய்ப்பால் ஊட்டினால் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருந்தன. ஆனால் இந்த நிலையை வாரியார் சுவாமிகள் அதாவது நகைச்சுவையாக சொல்லுவார், ஆனால் உள்ளே அழுது கொண்டே சொல்லுவார் அவர். இன்று குழந்தைகள் பிறந்தவுடன் அந்த குழந்தைகளின் கைகளில் முதலில் நாம் கொடுக்கக்கூடியது என்ன? தாய்ப்பால் அல்லவே. ஏதாவது ஒரு கண்ணாடி குடுவையை, அதாவது பாட்டில் என்று சொல்கின்றோமே, அந்த பாட்டிலில் அழகாக ஒரு பாலை ஏதாவது கரைத்து அதில் ஊற்றி குழந்தையின் கைகளில் கொடுத்து விடுகின்றோம். தொட்டில் பழக்கம். அந்த குழந்தை அப்பொழுது பிடித்த அந்த புட்டியை தெரிகின்றதா? கடைசி வரையில் விடமாட்டேன் என்கின்றது. அவ்வளவுதான். ஏய், யாரா ரோட ஆட்டுறது? கத்திக்கொண்டே வருகின்றார்களே. வருத்தப்படக்கூடிய தகவல், வருந்த வேண்டிய தகவல் இது. இன்று எல்லா தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளும் தாய்ப்பால் கொடுங்கள், ஆரோக்கியம் ஆரோக்கியம் என்று விளம்பரம் செய்யக்கூடிய நிலைக்கு நாம் கீழே தள்ளப்பட்டு விட்டோம். அருணகிரிநாதர் அதன் காரணமாகத்தான் கழுவி அங்கெடுத்து சுரந்த முலை அருந்து விக்க என்கின்றார். தாய்ப்பால் கொடுக்கின்றார். உடனே இந்த குழந்தை பிற்பாடு என்ன ஆயிற்று? தொட்டிலில் கிடத்தினார்கள். அது பாட்டில் அந்த குழந்தை அங்கேயே கிடக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய அந்த குழந்தை மெல்ல மெல்ல வளர வேண்டும். அது எவ்வாறு வளர்ந்தது? அந்த வளர்ச்சியையும் அருணகிரிநாத சுவாமிகள் அந்த குழந்தை வளர்கின்றது என்பதை நேருக்கு நேராக நமக்கு கூறாமல் என்னென்ன ஆபரணங்கள் அந்த குழந்தை அணிந்து கொண்டு வருகின்றது என்று சொல்லி அந்த ஆபரணங்கள் எல்லாம் அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியை குறிக்கக்கூடியவை.
அதை சொல்கின்றார். இப்படிப்பட்ட உயர்ந்த மனித பிறவி அரிது அரிது மானிடராதல் அரிது என்று ஔவையார் சொன்னார் அல்லவா? அப்படிப்பட்ட உயர்ந்த மானிட பிறவி கர்ப்பப்பையிலிருந்து அங்கு எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் ஆளாகாமல் முழுவதுமாக ஆரோக்கியமாக பிறந்து பிற்பாடு நமது உடலை இங்கிருந்து கொண்டு போய் அழகாக கழுவி கொண்டு வருகின்றார்கள். தாயார் தால் தாய்ப்பால் கொடுக்கின்றாள் என்பது வரையில் பார்த்தோம். இந்த குழந்தையினுடைய வளர்ச்சி என்ன, அருணகிரிநாத சுவாமிகள் என்ன வேண்டுகோள் விடுக்கின்றார், ராமாயண தகவலுக்கும் இந்த குழந்தையினுடைய வளர்ச்சிக்கும் என்ன தொடர்பு என்பதை முக்கியமான தகவல் அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். எப்போதும் போல அருணகிரிநாதரின் ஆறுமுக வள்ளல் நம் இல்லங்களிலும் நம் உள்ளங்களிலும் எப்போதும் எழுந்தருளி எல்லா விதமான தீமைகளையும் போக்கி நல்லவைகளை அருளட்டும்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களை நல்வழிப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.